வணக்கம். இயல்-3 வல்லினம் மிகும் இடங்கள், 9ஆம் வகுப்பு. இப்போ நம்ம பார்ப்போம் வல்லினம் எங்கெல்லாம் மிகும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நிலைமொழி வருமொழி ரெண்டு இருக்கும். ஒரு சொற்றொடர் எழுதுறேன். வேலை கொடுத்தான், வேலை கொடுத்தான். இது நிலைமொழி, இது வருமொழி. நிலைமொழியுடன் வருமொழி சேரும்போது வல்லின எழுத்துக்கள் என்னென்ன? கா, சா, தா, ப. இந்த நான்கு வல்லின எழுத்துக்களும் இடையில், இப்போ கோ என்பது காவுடைய வரிசை இல்லையா? இப்போ இந்த காவுடைய மெய்யெழுத்து புள்ளி வைத்து எழுத்து இடையில் தோன்றுது பாருங்க. இந்த காவுடைய மெய்யெழுத்து இடையில் தோன்றும். அப்போ இந்த வல்லின எழுத்துக்கள் இடையில் புள்ளி வைத்த எழுத்தாக மெய்யெழுத்துக்களாக தோன்றுகிறது என்றால் நாம் என்னன்னு சொல்றோம்? வல்லினம் மிகும் இடங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். புரிஞ்சிச்சா? அப்போ இந்த கா, சா, தா, பா இந்த வல்லின எழுத்துக்கள் இடையில் எங்கெங்கெல்லாம் மெய்யெழுத்துக்களாக வருகிறதோ அதை நம்ம என்ன சொல்றோம்? வல்லினம் மிகும் இடங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம தமிழ் மொழியில இந்த வல்லினம் எங்கெல்லாம் மிகுது அப்படின்னு நம்ம விதிப்படி இலக்கணப்படி தெரிஞ்சு வச்சோம்னா பிழை இல்லாமல் தமிழை பேசலாம், எழுதலாம். அதை சில உதாரணங்களை நாம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வேற்றுமை உருபுகள் நான் எழுதுறேன். வேற்றுமை உருபுகள் I, R, கு, இன், அது, கண். இதை தெரிஞ்சுங்க. இது வேற்றுமை உருபு. இரண்டாம் வேற்றுமை உருபு, மூன்றாம் வேற்றுமை உருபு, நான்காம் வேற்றுமை உருபு, ஐந்தாம் வேற்றுமை உருபு, ஆறாம் வேற்றுமை உருபு, ஏழாம் வேற்றுமை உருபு. வேற்றுமை உருபு முதல்ல நினைவில் வைத்துக் கொள்வோம். அதுக்கடுத்து ஆ, இ இவ ரெண்டும் சுட்டு எழுத்துக்கள். இவ ரெண்டும் என்னது? சுட்டு எழுத்துக்கள். இந்த சுட்டு எழுத்துக்கு பின் வல்லினம் மிகும். அச்சட்டை பாருங்க, சுட்டு எழுத்துக்கு பின் அச்சட்டை. சாவுடைய மெய்யெழுத்து இச்சு, புள்ளி வச்ச எழுத்து. அப்ப சுட்டு எழுத்து ஆ, அதுக்கு பின் வல்லினம் மிகுதா? கா, சா, தா, பா. கா, சா, தா, பா வல்லின எழுத்து. இந்த வல்லின எழுத்துல சா உடைய மெய்ய எழுத்து இச்சு. இப்போ வல்லினம் மிகுது. அப்ப ஆ, இ என்ற சுட்டு எழுத்துக்கு பின் வல்லினம் மிகுது. அதுக்கடுத்தது அந்த இந்த, அந்த, இந்த என்பன சுட்டு சொல், சுட்டு சொற்கள். இவ ரெண்டு என்னது? சுட்டு சொற்கள். இந்த சுட்டு சொற்களுக்கு பின் வல்லினம் மிகும். பாருங்க, அந்த காலம் இக்கு வருதா? அந்த காலம், அந்த சுட்டு சொல். இதுக்கு பின் இந்த காவுடைய மெய்யெழுத்து இக்கு. அப்ப அந்த காலம், இங்க வல்லினம் மிகுதா? அதுக்கடுத்து ஏ என்ற வினா எழுத்து, ஏ என்ற வினா எழுத்து பாருங்க, எத் திசை, எத் திசை. ஏ என்ற வினா எழுத்துக்கு, ஏ என்ற வினா எழுத்துக்கு பின் வல்லினம் மிகுதா? இந்த தாவுடைய மெய்யெழுத்து. பிறகு எந்த என்ற வினா சொல், எந்த பணம், எந்த பணம் என்பது வினா எழுத்து. அப்ப பாவுடைய மெய்யெழுத்து இப்பு, இங்க வல்லினம் இடையில மிகுது. அப்ப எந்த என்ற வினா எழுத்து, வினா சொல்லுக்கு பின் வல்லினம் மிகுது. இப்பதான் நீங்க ஐயால்கு இன்னதுகள் வேற்றுமை உருபை பத்தி நம்ம ஏற்கனவே சொன்னேன். இரண்டாம் வேற்றுமை உருபுலேருந்து ஆரம்பிக்குது இல்லையா? முதல் இரண்டாம் வேற்றுமை உருபு I all, இரண்டாம் வேற்றுமை உருபு, மூன்றாம் வேற்றுமை உருபு, நான்காம் வேற்றுமை உருபு, ஐந்தாம் வேற்றுமை உருபு, ஆறாம் வேற்றுமை உருபு, ஏழாம் வேற்றுமை உருபு. ஒரு உதாரணம் எழுதுறேன். கதவை, கதவை திற, காட்சியை, காட்சியை பார். இதுல பாருங்க, கதவை ஐ வருதா? காட்சியை ஐ வருதா? அப்ப இந்த ஐ என்பது வேற்றுமை உருபில இரண்டாம் வேற்றுமை உருபுன்னு சொன்னோம். அப்ப இரண்டாம் வேற்றுமை உருபுக்கு பின் ஐ, இரண்டாம் வேற்றுமை உருபு இங்க வருது, அதுக்கு பின் வல்லினம் மிகுது. இந்த தாவுடைய தீயுடைய தாவுடைய வரிசை தீ, இதனுடைய புள்ளி வச்சு எழுத்து எத்து. அதே மாதிரி இங்க பாருங்க, காட்சியை ஐ வருதா? ஐ எங்க இருக்குது? இரண்டாம் வேற்றுமை உருபு. அப்ப இரண்டாம் வேற்றுமை உருபுக்கு பின் இதனுடைய பாவுடைய மெய்யெழுத்து இப். அப்ப இடையில் இப் வல்லினம் மிகுது. அடுத்து அப்ப கதவை காட்சியை இரண்டாம் வேற்று உறுப்புக்கு பின் வல்லினம் மிகும் அப்படின்றது நீங்க புரிஞ்சுக்கணும். அடுத்து நான்காம் வேற்றுமை உருபு பாருங்க, நான்காம் வேற்றுமை உருபு ஒரு உதாரணம் எழுதுறேன். பெரியவர்க்கு, என்னது? பெரியவர்க்கு கொடு.
பெரியவருக்கு கொடு. இப்போ இங்க இக்கு, இங்க கூ வருது பாருங்க. பெரியவருக்கு கூ வருதா? இது எத்தனாவது? 2, 3, 4, நான்காம் வேற்றுமை உருபு. அப்ப நான்காம் வேற்றுமை உருபுக்கு பின் இந்த காவுடைய மெய்யெழுத்து இக்கு இங்க தோன்றுது. அப்ப நான்காம் வேற்றுமை உருபுக்கு பின் வல்லினம் இங்க மிகுது. ஓகேவா? அதுக்கு அடுத்தது நான்காம் வேற்று உறுப்பு பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது என ஆக. இந்த சொல்லுறுப்பு, இரண்டு சொல்லுறுப்புன்னு நம்ம சொல்றோம். இந்த சொல்லுறுப்பு சொல்லுக்கு பின் வல்லினம் மிகும். என கேட்டார் எழுதுறோம் பாருங்க. என இக்கு மிகுது பாருங்க. என கேட்டார். என என்றது சொல்லுறுப்பு சொல்லு. இப்ப கே இதனுடைய காவுடைய புள்ளி வச்சு எழுத்து மெய்யெழுத்து இக்கு. அப்ப என கேட்டார். வருவதாக சொன்னார். அடுத்தது என்னது? வருவதாக. இப்ப இங்க ஆக வருதா? இங்க ஆக கவனிப்பா, இங்க வருவதாக வருதா? அப்ப வருவதாக இச்சி இங்கதான் மிகுது பாரு. சொன்னார், சொன்னார். சாவுடைய மெய்யெழுத்து இங்க மிகுது. புள்ளி மெல்லினம் வல்லினம் இங்க மிகுதா? புரியுதா? சாவுடைய மெய்யெழுத்து இங்க மிகுது. எதனால? ஆக என்ற நிலையில ஈற்றுல முடியதால. அதுக்கு அடுத்தது அதற்கு, அதற்கு, இதற்கு, அதற்கு, இதற்கு, எதற்கு. இந்த மூன்று சொற்களுக்கு பின் வல்லினம் மிகும். இந்த மூன்று சொற்களுக்கு பின் வல்லினம் மிகும். அதற்கு, அதற்கு கொடுத்தேன், அதற்கு கொடுத்தேன், அதற்கு கொடுத்தேன். அதற்கு இந்த சொல்லுக்கு பின் கோவுடைய காவுடைய மைய அகரம் காவுடைய வரிசை பிரகாரம் அதனுடைய மெய்யெழுத்து எக்கு. இதற்கு கொடு, இதற்கு கொடுன்னு கூட போடலாம். இதற்கு கொடு. அப்ப இதற்கு என்ற சொல்லுக்கு பின்னும் கோவுடைய கா வரிசையுடைய மெய்யெழுத்து இக்கு கா இங்கே தோன்றுது, இடையில் வல்லினமாக தோன்றுது. எதற்கு செய்தாய் அப்படி எழுதலாம். எதற்கு செய்தாய், எதற்கு இச்சு, எதற்கு செய்தாய், செய்தாய். உதாரணம் நம்மளே எழுதலாம் அது எல்லாத்துக்குமே. புரியுதா? இப்ப எதற்கு என்ற வார்த்தைக்கு பின்னும் சொல்லுக்கு பின்னும் இந்த சாவுடைய மெய்யெழுத்து இச்சு இங்கே வருது. அப்ப அதற்கு, இதற்கு, எதற்கு என்ற சொல்லுக்கு பின் வல்லினம் மிகுது. புரிஞ்சிச்சா? அதுக்கு அடுத்தது இனி, இனி பாருங்க, இனி காண்போம். இனி என்ற சொல்லுக்கு பிறகு வரும்னா அப்ப இனி காண்போம், இந்த சொல்லுக்கு பின்னும் வல்லினம் மிகும். பாருங்க, இனி வருதா இந்த சொல்லு, காண்போம், காவுடைய மெய்யெழுத்து இக்கு, இங்க வல்லினம் மிகுதா, இனி காண்போம். அப்புறம் தனி என்ற சொல்லுக்கு பின் வல்லினம் மிகும். தனி சிறப்பு, தனி சிறப்பு, இங்க அதனுடைய புள்ளி வைத்த எழுத்து இச்சி, மெய்யெழுத்து இச்சி, சாவுடைய வரிசை புள்ளி வைத்த எழுத்து இச்சி. அப்ப தனி சிறப்பு, இங்க இடையில் வல்லினம் மிகுது. இது எல்லாமே கா சா தா பா, கா சா தா பா, இதை ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது ஆக என்னது மிக அப்படின்னு சொல்லலாம். மிக எல்லாம் 10 8 மிக ஆக, இதுக்கப்புறமும் வரும் வல்லினம் மிகும். இப்போ அதுக்கடுத்து 10 முக்கியமானதை பார்த்துலாம். 10 8, 10 8 என்ற பெயர் சொல்லுக்கு பின் வல்லினம் மிகும். பாருங்க, 10 பாட்டு, 10 பாட்டு, இந்த பாவுடைய மைய எழுத்திங்க. 8 தொகை, இத்து, தாவுடைய மெய்யெழுத்து. அப்ப 10 பாட்டு 8 தொகை, 10 8 என்ற பெயர் சொல்லுக்கு பின் வல்லினம் மிகுது. அடுத்தது ஓரெழுத்து, ஓரெழுத்து ஒரு சொல், ஓரெழுத்து ஒரு சொல். தீ ஓர் எழுத்து தான், ஆனால் அதை ஒரு சொல்லா சொல்லிடலாம் இல்லையா? பூ ஒரு சொல்லு தான், ஆனால் அது ஒரு எழுத்து தான். தீ என்பது ஒரு எழுத்து தான், ஆனால் அது ஒரு சொல்ல குறிக்குது. பூ என்பது ஒரு எழுத்து தான், ஆனால் அது வந்து ஒரு சொல்ல குறிக்குது. தீ பிடித்தது, தீ பிடித்தது. இப்போ இந்த பாவுடைய மெய்யெழுத்து இங்கே வல்லினமாக மிகுது. பூ பந்தல் போடலாமா? பூ பந்தல், பூ பந்தல். இங்கே பாவுடைய மெய்யெழுத்து இங்கே இடையில் தோன்றி வல்லினம் மிகுது. தீ பிடித்தது, பூ பந்தல். தீ என்பது ஓரெழுத்து ஒரு சொல், பூ என்பது ஓரெழுத்து ஒரு சொல். இதுக்கு பின் வல்லினம் மிகுது. ஓகேவா? அதுக்கப்புறம் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சத்துக்கு பின் வல்லினம் தோன்றும். அப்ப ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம்னா என்ன? ஓடா குதிரை, கூவா குயில்.
கூவா குயில். இங்க பாருங்க, ஓடா கூவா இந்த சொல் முடியல, ஈறு கெட்ட. ஓடும் கூவும் என்றால் நேர்மறை. அப்ப இதோட எதிர்மறை ஓடா, கூவும் எதிர்மறை கூவா. அப்ப ஈறு கெட்ட எதிர்மறையா இருக்குது. ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சத்துக்கு பின், இதுக்கு பின் வல்லினம் மிகுது. அப்ப இதனுடைய காவுடைய இது மெய்யெழுத்து எக்கு, இங்க கூ காவுடைய மெய்யெழுத்து புள்ளி வச்ச எழுத்து இக்கு. அப்ப ஓடா கூவா என்பன ஈறு கெட்ட எதிர்மறை சொல்லா இருக்குது. அந்த பெயரெச்சம் அதுக்கு பின் வல்லினம் மிகுது. அதுக்கடுத்து ஓடா குதிரை கூவா குயில். அதுக்கடுத்து திசைக்கு பிறகு என்னது? திசைக்கு பிறகு வல்லினம் மிகும். கிழக்கு, கிழக்கு, வடக்கு. பாருங்க, கிழக்கு வடக்கு, கிழக்கு திசை வருதா? திசை, வடக்கு திசை வருதா? கிழக்கு திசை. இது வந்து திசையை சொல்லுது. கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, நான்கு திசை இல்லையா? அப்போ திசையை சொல்லுது. அந்த திசைக்கு பின், திசை சொல்லுக்கு பின் இந்த தாவுடைய மையெழுத்து இங்கே தோன்றுது. அதுக்கு அடுத்தது இரு பெயரற்று பண்புத்தொகை. என்னது? இரு பெயரற்ற பண்புத்தொகை. கவனிங்க, மல்லிகை. நீங்க மல்லிகை என்றாலே என்ன சொல்லுங்க? மல்லிகை என்னது? பூ தானே. மல்லிகை என்றால் பூ தானே. நமக்கு எல்லாருமே மல்லிகை என்னன்னு கேட்டோம்னா பூன்னு சொல்லிடுவோம். ஆனா இது மல்லிகை பூ ரெண்டும் சேர்த்து வந்தா இதுக்கு பேர் தான் இரு பெயரற்று பண்புத்தொகை. ஓகேவா? இதுதான் இரு பெயரற்று பண்பு. இதுக்கு இடையில இப்பு, இதுக்கு இடையில வல்லினம் மிகுது. ஓகேவா? பாவுடைய மையெழுத்து இங்க மிகுது. புரிஞ்சிச்சா? அப்ப மல்லிகை பூ. அதுக்கடுத்தது ஊமத்தொகை. என்னது? தாமரை பாதம். ஊமத்தொகை. அதுக்கு உதாரணம் எழுதலாம். தாமரை பாதம். இப்ப தாமரை போன்ற பாதம் ஊமை. அப்ப தாமரை பாதம். அப்ப தாமரை பாதம் இது ஒரு ஊமத்தொகை. இங்க பாவுடைய மையெழுத்து இங்க நமக்கு புள்ளி வச்சு எடுத்தா வருது. அப்ப தாமரை பாதம் இங்க வல்லினம் மிகுது. அதுக்கப்புறம் உரிச்சொல். உரிச்சொல்லுக்கு பின் வல்லினம் மிகும். உரிச்சொல்னா எதை சொல்லலாம்? உரிச்சொல்னா வெளி பக்கத்திலிருந்து வெளி ஊர்களிலிருந்து வந்த சொற்கள், அதிகமாக புழக்கத்தில் இல்லாத சொற்களை உரிச்சொல்னு சொல்லுவாங்க. சாலை, தவ. ஓகேவா? சால தவ. இது உதாரணம். இப்போ சால சிறந்தது, சால சிறந்தது, சால சிறந்தது. இப்போ இது வந்து என்னது? உரிச்சொல். இந்த உரிச்சொல் சால என்ற உரிச்சொல், அதற்கு பின் இந்த சாவுடைய மெய்யெழுத்து இங்கே தோன்றுது. சால சிறந்தது. அதுக்கடுத்தது உருவகம். என்னது? உருவகம். உருவகம் என்ன சொல்லலாம்? வாழ்க்கை படகு. என்னது? வாழ்க்கை படகு. இதை உருவகம் சொல்லு. இங்கே நடு இடையில நமக்கு வல்லினம் மிகுது. பாவுடைய புள்ளி வைத்து இங்கே வல்லினம் மிகுது. வாழ்க்கை படகு. அதுக்கப்புறம்
Start.
வன்தொடர் குற்றியலுகரம். இப்போ பார்த்ததுக்கு அப்புறம் அதை வன்தொடர் குற்றியலுகரத்துக்கு பின் வல்லினம் மிகும். அப்போ அந்த வன்தொடர் குற்றியலுகரம் என்றால் என்ன? வன்தொடர் குற்றியலுகரம். அப்போ குற்றியலுகரம் என்றால் ஊ அங்க வரணும்ல. கேட்டு. என்னது? கேட்டு கொண்டான். உதாரணம் கேட்டு கொண்டான், விற்று, விற்று சென்றார். இந்த சொல்ல கவனிங்க. விற்று சென்றான். கேட்டு ஊ வருதா? கேட்டு விற்று இங்க ஊ வருதா? இத வன்தொடர் குற்றியல், இதான் குற்றியல் லுகரம். ஊ என்ற அந்த படிக்கும்போது அந்த ஊ என்ற சவுண்ட் நமக்கு கிடைக்குதா? அதுதான் என்ன சொல்றான்? குற்றிய லுகரம். வன்தொடர் குற்றிய லுகரத்துக்கு பின் வல்லினம் மிகும். இங்க சாவுடைய மெய்யெழுத்து, இங்க காவுடைய புள்ளி எழுத்து நமக்கு தோன்றுதா? அதுக்கடுத்து நிலாச்சோறு. அடுத்தது என்னது? நிலா, நிலா சோறு, நிலா சோறு. இங்க பாருங்க, நிலா, இங்க ஆ வருதா? ஆகாரம். வீட்டுல தனி குற்ற எழுத்து இல்லையா? தனி குற்ற எழுத்துக்கு பின் ஆகாரம் ஆ வர்றதுனால இதை ஆகார சொல் அப்படின்னு நம்ம சொல்றோம். தனி குற்ற எழுத்துக்கு பின் ஆ நிலா அப்படின்னு வந்தா அதற்கு பின் வல்லினம் இங்கு மிகும். இந்த சாவுடைய மையெழுத்து இங்க வல்லினம் மிகுதா? அப்ப இது நிலா ஆகாரம். தனி குற்றெழுத்துக்கு பின் வரக்கூடிய ஆகாரம் என்ற சொல்லுக்கு பின் இடையில் இந்த சாவுடைய புள்ளி வைத்த மெய்யெழுத்து இங்கு தோன்றுவது. ஸோ இதுவரை நம்ம என்ன பார்த்துருக்குறோம்? வல்லினம் எங்கெல்லாம் மிகும், வல்லினம் எங்கெல்லாம் மிகும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். வல்லினம் மிகும் இந்த விதிகள் படி நம்ம இதெல்லாம் தெரிந்து பயிற்சி பண்ணி மாணவர்கள் நம்ம இதை செஞ்சோம்னா இலக்கண பிழையின்றி பேசலாம், எழுதலாம். தொடர்ந்து வகுப்பை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவுகளை நம்பி தொடர்ந்து நாம் வகுப்பை தொடருவோம். நன்றி, வணக்கம்.